Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது தனுஷ் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் மூவி. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பீரியாடிக் கலந்த ஆக்ஷன் மூவி. அடுத்து சிவகார்த்தியின் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன அயலான் மூவி. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி சன் நெக்ஸ்ட் ஓடிடி ஆப்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த காமெடி டிராமா மூவி. அடுத்து விதார்த் நடிப்பில் வெளியான 1000 பொற்காசுகள் மூவி. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி அஸ்ட்ரோ பாக்ஸ் ஆபீஸ் மூவிஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து குண்டூர் காரம்ங்கிற தெலுங்கு மூவி. இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல மகேஷ் பாபு லீட் ரோல் பண்ணிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் கலந்த டிராமா மூவி. அடுத்து பக்சாக்ங்கிற ஹிந்தி மூவி. இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து மார்வெல்ஸ்ங்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பர் ஹீரோ மூவி. அடுத்து காடிராங்கிற கன்னட மூவி. இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி C5ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த டிராமா மூவி. அடுத்து ஜெய் விஜயம் மூவி. தமிழ்ல ஏ கியூப் மூவிங்கிற ஓடிடி ஆப்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்துல ஜெய் ஆகாஷ் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் ஓடிடில ரிலீஸ் ஆகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.